எதுவும் சரியாக நடக்காத நேரம். நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள், ஆனால் பலன் இல்லை. நீங்கள் பிரார்த்தனை செய்கிறீர்கள், ஆனால் பதில் இல்லை. நீங்கள் காத்திருக்கிறீர்கள், ஆனால் கதவு திறக்கவில்லை. நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா? உங்கள் வாழ்க்கையில் தாமதமாக நடந்த ஒரு விஷயம் பிறகு நல்லதுக்குத்தான் முடிந்ததா? சிந்தித்து பாருங்கள். சில நேரங்களில் இறைவன் தாமதிக்கிறார், ஆனால் ஒருபோதும் மறுப்பதில்லை. அவர் தாமதிப்பது நம்மை தயார் செய்யத்தான். ஒரு விதை மண்ணுக்குள் போகலாம், அதன்போது இருட்டில் இருக்கும், அது அழுத்தத்தில் இருக்கும், அது தனியாக இருக்கும். ஆனால் அந்த விதை பிறகு மரமாக மாறுகிறது. அதேபோல இப்போது நீங்கள் இருட்டில் இருக்கலாம், தனிமையில் இருக்கலாம், நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இது முடிவு இல்லை, இது தயாரிப்பு. நீங்கள் காத்திருக்கும் வேலை, நீங்கள் எதிர்பார்க்கும் மனிதர், நீங்கள் பிரார்த்திக்கும் வெற்றி, அவை வராததற்கு காரணம் அவை இன்னும் பெரியதாக இருக்கிறது. ஒரு கதையை சொல்கிறேன். ஒரு மனிதர் தினமும் இறைவனிடம் சொன்னார், எனக்கு நல்ல வாழ்க்கை தாருங்கள். ஆண்டுகள் கழிந்தது, அவருக்கு எதுவும் நடக்கவில்லை. ஒரு நாள் அவருக்கு புரிந்தது, அந்த ஆண்டுகளில் இறைவன் அவரை பலமாக மாற்றியிருந்தார், உள்ளே வளர்ந்திருந்தார், அவர் மனம் மாறியிருந்தார், அவர் பொறுமை காட்டிருந்தார். சில நேரங்களில் நாம் வேண்டுவது உடனே கிடைத்தால் நாம் அதை கையாள முடியாது. ஆனால் தாமதமாக கிடைத்தால் நாம் அதற்கு தகுதியாக இருப்போம். இப்போது நீங்கள் தோல்வி என்று நினைப்பது அது உங்கள் வெற்றியின் ஃபவுண்டேஷன். இப்போது நீங்கள் இழப்பு என்று நினைப்பது அது உங்கள் வாழ்க்கையின் ரீடிரெக்ஷன். இன்றிரவு தூங்குவதற்கு முன் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கள், எனக்கான நேரம் சரியாக வரும். இந்த நம்பிக்கை உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் இதை கேட்கிறீர்கள் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நீங்கள் விடாமல் இருக்க வேண்டும். நீங்கள் நம்பிக்கை இழக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் பயணத்தை தொடர வேண்டும். இந்த வீடியோ உங்கள் மனதை தொட்டிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கான நேரம் வரும். RAVI SWISS குடும்பத்தில் சேர சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நாம் சேர்ந்து வளரலாம். நன்றி.